ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, வருகின்ற புதன் கிழமைக்குள் நீ எதிர்பார்த்த இடத்திலிருந்து ஒரு நல்ல செய்தி ஒன்று உன்னை தேடி வரப்போகின்றது. கர்ம வினையின் பிடியில் நீ சிக்கி தவித்த போது உன்னை சுற்றி இருந்த மனிதர்கள் நீ வாழக்கூடாது என்பதற்காக செய்து வைத்த தீவினைகள் எல்லாம் அனுபவித்து வெளியே வந்துவிட்டாய் தங்கமே. அன்று அந்த தீய மனிதர்களால் நீ சிந்திய விலை மதிக்க முடியாத கண்ணீருக்கு காலத்தின் மூலம் தீர்ப்பு கிடைத்து கொண்டு இருக்கின்றது. ஒரு மனிதன் கர்ம வினையால் அவதிப்பட்டு கொண்டிருக்கும் போது மேலும் மேலும் துன்பப்படுத்தியவர்கள் அந்த வினையை ஏற்றுக்கொண்டு விடுவார்கள். நீ கர்ம வினையால் அலைந்து கொண்டு இருக்கிறாய் என்பது கூட தெரியாமல் உன் வினையை அனைத்துமே அவர்கள் வாங்கி விட்டார்கள் தங்கமே. அன்று உனக்கு அது தெரியாது. யார் ஒருவர் துன்பத்தின் மேல் அதிக துன்பப்பட்டு கொண்டு இருக்கிறார்களோ அவர்கள் அவஸ்தைக்குள்ளாவார்கள். அந்த கர்ம வினையை வாங்கிக் கொள்வார்கள். அனைத்தும் இத்தோடு முடிந்து விட்டது தங்கமே. வருகின்ற புதன் கிழமைக்குள் நீ எதிர்நோக்கிய இடத்தில் இருந்து உனக்கான நல்ல செய்தி ஒன்று வரப்போகின்றது. என்னத்தான் உனக்கு நான் ஆறுதல் கூறினாலும் உன் மனம் எதையாவது நினைத்து மீண்டும் கவலைப்பட்டு கொண்டு தான் இருக்கிறது. நன்றாக இருக்கும்போது திடீரென சோகத்தில் ஆழ்ந்து விடுகின்றாய். முழு சரணாகதி என்பது என்னிடம் ஒன்றை ஒப்படைத்துவிட்டு அதை பற்றி நீ கவலைப்படாமல் இரு தங்கமே. நீ என் மேல் கோபம் கொண்டு ஆலயம் வரவில்லை என்றாலும் உன்னை தேடி எந்த ஒரு ரூபத்திலும் நான் உனக்காக வந்து விடுவேன். உனக்கு வேண்டியதை நான் செய்தும் கொடுத்து விடுவேன். இப்பொழுது நீ எதிர்பார்த்த உன்னுடைய துணை இடமிருந்து உனக்கு அழைப்பும் நற்செய்தியும் வரப்போகின்றது. அதை கேட்டு சந்தோஷமாக காத்து கொண்டு இரு தங்கமே. உன் பிரார்த்தனையை நிறைவேற்றி நிச்சயம் எல்லாம் நன்மை அடையும்படி நடக்க செய்வேன். நல்லதே நடக்கும். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.